ஹாப்பி தீபாவளி நண்பா.
Hi friends, welcome to My Perspective. அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் தீபாவளினாலே ஒரு தனி சுகந்தாங்க. காலையில் எந்திரிச்சு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு நாட்டுக்கோழி அடித்து மூக்கு முட்டை பிடிச்சி சரவெடி வெடிச்சு ச்சே பயங்கரமாக இருக்கும். அந்த சந்தோஷத்தோட என் வீடியோவும் பார்த்து கொஞ்சம் மகிழ்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டாயிரம் ஆரம்பித்து இருபத்தஞ்சாவது தீபாவளி இது. அதனால் ரெண்டாயிரத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் தீபாவளிக்கு என்னென்ன படம்லாம் ரிலீஸ் ஆயிருக்குன்னு ஒரு ரீசைக்கிள் பண்ணி பார்க்க போகிறோம்.
எவ்வளவோ பண்றோம், இத பண்ண மாட்டோமா என்ன?
ரெண்டாயிரத்தில் தீபாவளிக்கு மங்களகரமாக முதல் படமாக ஒரு அம்மன் படம் ரிலீஸ் ஆயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ், பாளையத்தம்மன். அதோட விஜயோட பிரியமானவளே ரிலீஸ் ஆயிருக்கு. ரெண்டுமே ஒரு ஃபீல் குட் மூவி அமைஞ்சிச்சு. ரெண்டாயிரத்தி ஒன்றில் மூணு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. மூணு படம் இல்லைங்க, மூணு மூணு படம். நந்தா, ஆளவந்தான், ஷாஜகான். பொதுவாங்க இந்த தீபாவளி எப்போ வர்ற படம்லாம் சோகமான எண்டிங்கு, இல்லைன்னா இந்த காவிய படம், இதெல்லாம் இல்லாமல் ஒரு மாஸ் மசாலா படம் தான் பார்க்க நல்லாயிருக்கும். அது மாதிரி இருந்தால் தான் ஆடியன்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும். நந்தா, ஆளவந்தான், ஷாஜகான் இது மூணுமே கொஞ்சம் சோகமான எண்டிங் தான். ஆனால் படத்தில் ட்ராமா இருந்தனால படம் தப்பிச்சிச்சு. கூடுதல் தகவல் என்னன்னா, ரெண்டாயிரம் தீபாவளி அப்போ அம்மனா வந்த மீனா ரெண்டாயிரத்தி ஒன்று தீபாவளிக்கு ஷாஜகானில் சரக்கு வச்சிருக்கேன் இறக்கி வச்சிருக்கேன்னு ஆட்டக்காரியாக வந்து ஒரு குத்தாட்டம் போட்டு போவாங்க. அம்மனும் நான் தான், ஆட்டக்காரியும் நான் தான். ரெண்டாயிரத்தி ரெண்டில் விஜயோட பகவதி, கார்த்தியோட கேம்னு படம் ரிலீஸ் ஆச்சு. பகவதியில் அப்போ சொன்ன டைலாக்கை இப்போ ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கானுங்க.
எதுக்குங்க டிராஃபிக் க்ளோஸ் பண்ணிருக்காங்க?
ஆ, நீ வாரண்டு தான்.
ரெண்டாயிரத்தி மூணில் ஆஞ்சநேயா, திருமலை, பிதாமகன். தீபாவளி அதுவுமா நம்மளை கவலைப்பட வைக்கணுன்றதுக்காகவே பாலா ஒரு சோகமான படத்தை தூக்கிட்டு வந்துடுவார் போல.
என்னடா இது?
பிதாமகன்.
இது எதுக்குடா எடுத்தாந்த?
தீபாவளி அதுவுமா சந்தோஷமாக இருக்கீங்க, இரு இரு பிதாமகனை தூக்கிட்டு வரேன். ஆனால் பாருங்க, அஜித், விஜய், விக்ரம், சூர்யான்னு நாலு பெரிய ஹீரோ படம் ஒரே நாளில் ரிலீஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் அது நடக்கலை, இனியும் நடக்காது. ரெண்டாயிரத்தி நாலில் அட்டகாசம். அஜித் ஃபேன்ஸுக்கெலாம் அன்றைக்கி ஒரு ட்ரீட்டாக தான் இருந்திருக்கும். யோசிச்சு பாருங்க, தீபாவளி அதுவுமா அஜித் படம், படத்தில் தீபாவளி தீபாவளின்னு பாட்டு வேற, எப்படி இருந்திருக்கும்.
சும்மா.
ஆனால் ரெண்டாயிரத்தி நாலு அப்போ கல்யாணம் ஆனவங்களுக்கு மட்டும் இல்லை, கல்யாணம் ஆகாதவங்களுக்கும் தலை தீபாவளி தான். ரெண்டாயிரத்தி நாலில் அஜித் ஃபேன்ஸுக்கு ட்ரீட்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு விஜய் ஃபேன்ஸுக்கு ட்ரீட்டு. ரெண்டாயிரத்தி அஞ்சு தீபாவளிக்கு சிவகாசி படம் ரிலீஸ் ஆகுது. சிவகாசி டைட்டிலே பட்டாசு தயாரிக்கிற ஊர். இந்த படத்தில் தீபாவளி தீபாவளின்னு பாட்டு வேற வருது.
படம் முழுக்க தீபாவளி ரெஃபரன்ஸ் வேறு வரும். விஜய் ஃபேன்ஸுக்கு எப்படி இருந்திருக்கும்.
அப்படியே ஜம்முன்னு அப்படியே ஜம்முன்னு.
ரெண்டாயிரத்தி ஆறில் ஆறு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. ரெண்டாயிரத்தி ஆறில் தான் அதிகமான படம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். அஜித்தோட வரலாறு, சிம்புவோட வல்லவன், ஆர்யாவோட வட்டாரம், சரத்குமாரோட தலைமகன், விஜயகாந்தோட தருமபுரி, ஜீவாவோட ஈ. ஆர்யாவுக்கு இதுதான் ஃபஸ்ட்டு தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன படம். ரெண்டாயிரத்தி ஏழில் நாலு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. சூர்யாவோட வேல், தனுஷோட பொல்லாதவன், விஜயோட அழகிய தமிழ் மகன், பிருத்திவிராஜோட கண்ணாமூச்சி ஏண்டா. இதில் பொல்லாதவனும் வேலும் சக்கப்போடு போட்டுச்சு. அழகிய தமிழ் மகனும் எனக்கு பிடிக்கும். கண்ணாமூச்சி ஏண்டா நான் பார்க்கல, அதனால் எனக்கு தெரியாது. ரெண்டாயிரத்தி எட்டில் ஒரு படம் தான் ரிலீஸ் ஆகிருக்கு, ஏகன். அது மிக்சடு ரிவ்யூ தான். அந்த வருஷம் ஜென்ரல் ஆடியன்ஸ்க்கு தீனி இல்லாத வருஷம் தான். ஆனால் ரெண்டாயிரத்தி எட்டு மேலே ரிலீஸ் ஆன தசாவதாரம் தீபாவளி வரைக்கும் கூட ஓடிட்டு தான் இருந்துச்சான். அதை பார்த்து மனசை திருப்திப்படுத்தியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஒரே ஒரு படம் தான் ரிலீஸ் ஆயிருக்கு, பேராண்மை. பேராண்மை படம் ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேயே ரிலீஸ் ஆயிருச்சா அப்படின்னு ஒரே ஷாக்கு. அது ஒரு அட்வென்ச்சர் படம், ஒரு தீபாவளி ஹிட் படம் தான் அதுவும். ரெண்டாயிரத்தி பத்தில் மைனாவும் உத்தமபுத்திரனும் ரிலீஸ் ஆயிருக்கு. தனுஷ்க்கு உத்தமபுத்திரன் ஒரு தீபாவளிக்கு ரிலீஸ் ஆக வேண்டிய கமர்ஷியல் படம் தான். ஆனால் மைனாக்கு போனவங்க நிலைமையை நினச்சி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மைனா படம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆனதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. மைனா படத்தில் கதைக்களமும் தீபாவளி அன்னைக்கு நடக்கிற மாதிரி தான் இருக்கும்.
இன்னைக்கு தீபாவளி, உங்க பொண்டாட்டி குடும்பத்தோட நீங்க இருக்கீங்களா? எனக்கு தலை தீபாவளி, என்னால போக முடிஞ்சுதா?
ஒரு தீபாவளி கனெக்டோட படத்தை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கிளைமேக்ஸில் ஹீரோயினையும் அடிச்சே கொன்றுவாங்க. ஹீரோ தற்கொலை பண்ணிப்பான். தீபாவளி அதுமா இப்படி ஒரு படத்தில் சிக்கியிருப்பாங்கல்ல.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
என்னமோ இந்த படம் ரிலீஸ் ஆனனால தீபாவளி டெம்ப்ளேட்டுக்கு ஒன்று கிடச்சிருச்சு.
ஐயா ஐயா,
கும்முடு குருசாமியின் தீபாவளி வாழ்த்துக்கள்.
ரெண்டாயிரத்தி பதினொன்று தீபாவளியில் ஏழாம் அறிவு, வேலாயுதம் ரெண்டு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. ரெண்டுமே ஒரு சுமாரான படம் தான் அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் எனக்கு வேலாயுதத்தை விட ஏழாம் அறிவு ரொம்ப பிடிக்கும். பாருங்க, ரெண்டாயிரத்தி மூணு தீபாவளிக்கு விஜய்க்கும் சூர்யாக்கும் திருமலை, பிதாமகன் ரெண்டு படம் கிளாஸ் ஆச்சு. அடுத்து நாலு வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி ஏழில் ஏடிஎம்மும் வேலும் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகி கிளாஸ் ஆச்சு. அடுத்து நாலு வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஏழாம் அறிவு வேலாயுதமும் கிளாஸ் ஆகிருக்கு. என்ன ஒரு கோ இன்சிடென்ட். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு தீபாவளிக்கு துப்பாக்கியும் சிம்புவோட போடா போடியும் ரிலீஸ் ஆயிருக்கு. துப்பாக்கி எப்படி ஓடி இருக்கும்னு உங்களுக்கே தெரியும். போடா போடி ஒரு மிக்சடு ரிவ்யூ தான். போடா போடிக்கு அப்புறம் விக்னேஷ் சிவனுக்கு இந்த தீபாவளிக்கு தான் படம் ரிலீஸ் ஆகுது. படம் எப்படி இருக்க போதோ தெரில. ஆனால் போடா போடியில் இந்த லவ் பண்ணலாமா வேணாமான்ற சாங் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு தீபாவளிக்கு ஒரே ஒரு படம் தான் ரிலீஸ் ஆயிருக்கு, விஷாலோட பாண்டிய நாடு. ரெண்டாயிரத்தி பதினாலு தீபாவளிக்கு கத்தி, பூஜை. கத்தி விஜயோட கெரியர் பெஸ்ட் படத்தில் ஒன்று. பூஜை படம் ரொம்ப நாளாக நான் ஆயுத பூஜைக்கு தான் ரிலீஸ் ஆயிருக்குன்னு நினச்சிட்டு இருந்தேன். பார்த்தா தீபாவளிக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலாம் சொல்லவே வேணாம், அஜித் ஃபேன்ஸ் இந்நேரம் கண்டுபிடிச்சிருப்பாங்க.
வேதாளம்லாம் வந்து ஒரு பக்காவான மசாலா படங்க. டெம்ப்ளேட் பாஷா டெம்ப்ளேட்டாக இருந்தாலும் சிவா அதை ஒரு விதமான ஃப்ளேவரில் கொடுத்து மிரட்டிட்டாரு. வெல்டன் சிவா. ரெண்டாயிரத்தி பதினாறு தீபாவளிக்கு கொடி, காஷ்மோரா ரெண்டுமே ஒரு சுமாரான படம் தான். ரெண்டுமே டபுள் ஆக்டிங் சப்ஜெக்ட். ரெண்டு தனுஷ், ரெண்டு கார்த்தி. இன்னொரு விஷயம், கொடியில தான் நான் அனுபவம் ஃபஸ்ட் டைமே பார்த்தேன். ரெண்டாயிரத்தி பதினேழு தீபாவளிக்கு தளபதி ட்ரீட் தான். தளபதிக்கு தீபாவளி ரிலீஸ் ஒரு வழக்கமானது தான். ஆனால் அட்லிக்கு இது தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகிற ஃபஸ்ட்டு படம். அதை சிறப்பாக பண்ணிட்டாரு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயும் தளபதியோட சர்க்கார் ரிலீஸ் ஆச்சு. முருகதாஸ் விஜய் கூட்டணியில் ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு வந்த படம். அன்னைக்கு தேதிக்கு தமிழ் சினிமாவோட பிக்கஸ்ட் ஓப்பனிங் அந்த படம் தான். ஆனால் ஏமாற்றம் தான், படம் சுமாராக தான் இருந்துச்சு. ஆனால் இந்த படம் வந்தது அப்புறம் தான் ஃபார்ட்டி நைன் பி பற்றி நிறைய பேருக்கு தெரிய வந்துச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எல்லாருக்குமே தெரியும், கைதியும் பிகிலும் ரிலீஸ் ஆச்சு. கைதி லோகேஷோட கெரியர் பெஸ்ட் படம். கைதி ஃபஸ்ட் டைமாக கார்த்திக் நூறு கோடி வாங்கி கொடுத்த படம். விஜய்க்கு பிகில் ஒரு மசாலா படம் தான். அதுவும் தீபாவளிக்கு சூப்பராக தான் ஓடிச்சு. ரெண்டாயிரத்தி இருபது தீபாவளி கொரோனா டைமில் நாலு படம் ரிலீஸ் ஆச்சு. சூரரை போற்று, மூக்குத்தி அம்மன், பிஸ்கோத்து, இரண்டாம் கூத்து. சூரரை போற்றும் மூக்குத்தி அம்மனும் ஓடிடியில் ரிலீஸ் ஆச்சு. பிஸ்கோத்தும் இரண்டாம் கூத்தும் தேட்டரில் ரிலீஸ் ஆச்சு. இந்த நாலு படத்தை பற்றி என்ன சொல்கிறேன்னே தெரில. ஒன்னொன்றும் சம்மந்த சம்மந்தம் இல்லாத ஜானராக இருக்குது. சூரரை போற்று ஒரு ரியல் பேஸ்டு படம், மூக்குத்தி அம்மன் சாமி படம், இரண்டாம் கூத்து ஒரு விதமான சாமி படம், பிஸ்கோத்து காமெடி படம். ரெண்டாயிரத்தி இருபது தீபாவளிக்கு அண்ணாத்தையும் எனிமியும் ரிலீஸ் ஆச்சு. ஓடிடியில் ஜெய்பீம் ரிலீஸ் ஆச்சு. அண்ணாத்த ஒரு மசாலா படம், ரஜினியோட பிக்கஸ்ட் ட்ரோல் மூவினே சொல்லலாம். அதை கூலி ஓவர் டேக் பண்ணிரும் போல. எனிமி ஒரு ஓகே ரகமான படம், ஜெய்பீம் ரியல் பேஸ்டு படம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தீபாவளிக்கு கார்த்தியோட சர்தாரும் எஸ்கேவோட பிரின்ஸும் ரிலீஸ் ஆச்சு. எஸ்கேக்கு இதுதான் ஃபஸ்ட்டு தீபாவளி ரிலீஸ் மூவி. எஸ்கேக்கு படுதோல்வியை கொடுத்த படம். சர்தார் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தீபாவளிக்கு Japan, Jigarthanda double X, Raid மூணு படம் ரிலீஸ் ஆச்சு. மூணு படமே மொக்க படம் தான். தீபாவளிக்கு நல்லா என்ஜாய் பண்ணுற மாதிரி அந்த வருஷம் அமையலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சொல்லிட்டா இந்த கண்டென்ட் முடிஞ்சிடும். அதுக்கு முன்னாடி வேற ஒன்று சொல்லணும். இவ்வளோ நேரம் நான் சொன்னதெல்லாம் சாதாரண நாட்கள் இல்லைங்க. மெய்யழகனில் கார்த்தி சொல்கிற மாதிரி பொற்காலம். ஒவ்வொரு தீபாவளியும் நம்ம ஹாப்பியாகவும் சந்தோஷமாகவும் இருந்த நாட்கள். ஆனால் இப்போல்லாம் தீபாவளி வருதுனாலே ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாமல் இருக்குது. நம்ம பழைய மாதிரி இல்லாதனாலயா, இல்லை வளர்ந்துட்டோமா, இல்லை தீபாவளி வந்தால் நிறைய காசு செலவாகுது அதனாலயா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இல்லை கொரோனாக்கு அப்புறம் எந்த தீபாவளியுமே ஒரு இன்ட்ரெஸ்டே இருந்த மாதிரியே இல்லை. இனிமேயாவது இப்படிலாம் இல்லாமல் நாம் மாறணும். இருக்கிறத வச்சுக்கிட்டு தீபாவளியை சந்தோஷமாகவும் அழகாகவும் கொண்டாடுங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வருவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தீபாவளிக்கு அமரன், பிரதர், பிளடி பாஸ்கர், மலையாளத்தில் லக்கி பாஸ்கர் வந்துச்சு. கவினுக்கு இதுதான் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகிற ஃபர்ஸ்ட் படம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பிரின்ஸ் கொடுத்து மொக்க வாங்கின எஸ்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அமரனில் மரண கம்பேக் கொடுத்தாரு. பிரதர் ஒரு மொக்க படம் தான். லக்கி பாஸ்கர் நல்லா ஓடிச்சு. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தீபாவளிக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு அஞ்சு படம் ரிலீஸ் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் எல்லா ஹீரோவோட படமும் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆயிருச்சு. அதில் அதிகமாக விஜய் படம் தான் ரிலீஸ் ஆயிருக்கு. பெரிய ஹீரோஸ்க்கு மேக்ஸிமம் ஒரு மூணு படமாவது தீபாவளிக்கு ரிலீஸ் ஆயிருக்கு.
ஓகே காய்ஸ், இன்னைக்கு தீபாவளி. தீபாவளியை போய் என்ஜாய் பண்ணுங்க. நானும் தீபாவளிக்குன்னு இது வரைக்கும் படத்துக்கு போனதில்லை. இந்த வருஷம் தான் தீபாவளிக்கு படத்துக்கு போக போகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். போயிட்டு வரேன். Bye from My Perspective admin.
ஓப்பனிங்ல ஏதோ செம மேட்டர் சொன்னீங்க, என்ன அது?
காலையில் எந்திரிச்சு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு நாட்டுக்கோழி அடித்து மூக்கு முட்டை பிடிச்சி சரவடி வெடித்து டவுன் பஸ்ஸை பிடிச்சி தேட்டரில் விசில் அடித்து கோழிக்காலை கடிச்சு பட்டிமன்றம் படித்து சூரியகாந்தியை பிடிச்சி நைட்டு டின்னரை முடிச்சு பாயை கொஞ்சம் விரித்து கண்ணை மூடி தூங்கியாச்சு. அவ்வளோதாங்க, அவ்வளோதான் தீபாவளி. விடிய முடிஞ்சு போய் கரிசோத்தை சாப்பிட்டுட்டு வெடிய வெடி போ போ போ.
உடனே பஞ்சாயத்துல கூட்டத்தை போடுறது.
பாசக்கார பையில கடைசி நொடி வரைக்கும் விடிய பார்க்குறீங்களேடா.